பெண் உறுப்புக்கு பூஜை செய்யும் காமக்யா கோவிலோட வினோத சடங்கு பற்றி உங்களுக்கு தெரியுமா? சிவன், பெருமாள், விநாயகர், முருகன் சொல்லி பல பேருக்கு தனித்தனியா கோவில்கள் இருக்கிறது பற்றி எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா வித்தியாசமாக உலகமே ஆச்சரியத்தோட பார்க்கிற அளவுக்கு யோனியை வச்சு வழிபடும் செய்யும் ஒரு கோவிலாக விளங்குகின்றது அசாமில் உள்ள காமக்யா கோவில். இந்தியாவின் அசாம் மாநிலம் குவஹாதி காமக்யா அப்படின்ற இடத்துல காமக்யா கோவில் இருக்கு. இந்த கோவில் பற்றிய உண்மைகள் தேவி பாகவதத்திலும் காளிகா புராணத்திலையும் குறிப்புகளாக சொல்லப்பட்டிருக்கு. தட்சனோட மகளான தாட்சாயினி பல ஆயிரம் வருஷங்கள் கடும் தவம் செய்து சிவனையே கணவனாக அடைகிறார். ஆனா தட்சனோ மருமகன் எப்ப பார்த்தாலுமே சாம்பலை பூசிக்கொண்டு சுடுகாட்டுல திரிவதை விரும்பாத தட்சன் தான் நடத்திய யாகத்திற்கு மகளையும் மருமகனையும் அழைக்காம விட்டு விடுறாரு. சிவன் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம தாட்சாயினி யாகத்துக்கு போக அங்கு அவமானப்படுத்தப்படுறாங்க. இதனால யாகத்தை அழிக்கும் விதமாக ஆக்ரோஷம் அடைந்து யாக குண்டத்துல தாட்சாயினி இறங்கி விடுகிறாங்க. இதை அறிந்து கைலாயத்துல இருந்து வந்த சிவன் தாட்சாயணி உடலை கையில் எடுக்கிறாங்க. அப்போ அம்பாளோட உடலோட எல்லா பாகங்களும் எரிந்து போய் துண்டு துண்டாக இருக்கு. அதை சிவபெருமான் தூக்கி எறிகிறாரு. அது பூமியோட 51 இடங்கள்ல விழுகின்றன. இதுதான் இப்போ தேவியோட கோவில்களாக இருக்கின்றன. சரி, இந்த கதைக்கும் இந்த காமக்யா கோவிலுக்கும் என்ன சம்பந்தம்னா, புராணத்தோட அடிப்படையில பார்வதி தேவியோட யோனி விழுந்த இடமாகத்தான் இந்த காமக்யா கோவில் சொல்லப்படுது. 8ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய இந்த கோவில் பார்க்கறதுக்கே பிரமிப்பானதாக விளங்குகின்றது. கோயிலுக்குள்ள போறது ஒரு குகைக்குள்ள போற அனுபவத்தை தருகிறது. இந்த கோவில்ல ஒரு மேடை மீது ஒரு பெண் அமர்ந்த மாதிரியும் அருகே ஒரு யோனி போன்ற உருவம் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்க அம்மனுக்கு மாத விலக்கு ஏற்படுறதாகவும் சொல்லப்படுது. வருஷத்துக்கு 3 தடவை இந்த அம்மனுக்கு மாத விலக்கு ஏற்படுமாம். இந்த டைம்ல 3 நாட்கள் இந்த கோவிலை மூடி வைப்பாங்களாம். அப்போது அங்கு ஓடும் பிரம்மபுத்திர நதி சிவப்பு நிறத்துல ஓடுவதாகவும் சிலர் சொல்றாங்க.